என்ன சாப்பாடுமா?
வாப்பா பார்த்துடலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து குஸ்கா பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்துட்டு நல்லா குஸ்கா பண்ணியிருக்கேன். நல்லா ஆவி பறக்க பறக்க பாருங்க. ஐயோ, ஆவி பறக்க பறக்க குஸ்கா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க, நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க, எண்ணெய் எப்படி மிதக்க பாருங்க. எண்ணெய் அதாவது நீங்கள் நினைக்கலாம், ஐயோ இப்படி எண்ணெய் இருக்குதுன்னு நினைச்சிடாதீங்க. இது எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெய் தான். என் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக தேங்காய் எண்ணெயில் சிக்கன் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்துட்டு சிக்கன் வந்து சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றி, நான் எப்பயுமே சின்ன வெங்காயம் அரைச்சி தான் ஊற்றுவேன். அரைச்சி ஊற்றி சிக்கன் பண்ணியிருக்கேன். முட்டை வச்சிருக்கிறேன். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வாங்க, வாங்க தங்கங்களை சாப்பிட வாங்க. அவங்க வீட்டுக்கு எடுக்கிறது கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா? கொண்டாங்க அதை. சரி, சாப்பாடு சின்ன எடுத்து கொடுக்குறேன். அதாவது நீங்க கேட்கலாம் சிக்கன் கொடுப்பீங்களான்னு. கண்டிப்பா கொடுப்பேன். ஏன்னா என்னோட விருப்பப்படி அவங்க வந்துட்டு ஒழுக்கத்துல தான் இருக்கணும், வாழ்க்கையில உயர்வுல இருக்கணும். சாப்பாடு விஷயத்துல வந்துட்டு அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அதை கண்டிப்பா நான் செஞ்சு தருவேன். நான் சாப்பிடுவேனான்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து வயசானதுனால வந்துட்டு ஜீரண சக்தி ஆகாதனால என்னமோ தெரியல, பிடிக்கிறது இல்லை. அதை நம்ம பார்க்கும்போதே பிடிக்கிறது கிடையாது. ஆனா பிள்ளைகளுக்கு வந்து நம்ம அப்படி விட முடியாது இல்லையா? நம்ம பிள்ளைகளோட விருப்பத்தை பத்தி நம்ம கண்டிப்பா வந்து நிறைவேற்றி தரணும். அதனால நான் சாப்பிட்றது கிடையாது, பிள்ளைகளுக்கு வச்சு தர்றது. என்ன செய்ய போறோங்க வாழ்க்கையில வந்துட்டு ஏதோ ஒண்ணு செய்யணும். குழந்தைகள் எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. எல்லாரும் வாங்க, நிறைய வாங்கிக்கோங்க தங்கங்களா. மார்கழி மாசம் 30 கண்டிப்பா நான் வந்து சிக்கன் வச்சு தந்திருக்க மாட்டேன். மட்டன் இனிமேல் ஃபுல்லாவே நான் கண்டிப்பா கொடுப்பேன். 30 கிலோ எடுத்தோம். முட்டை ஒன்று கொடுத்துட்டேன்னா எல்லாரும் எவ்வளவு வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. இப்பதான் குளிச்சுட்டு அவசர அவசரமா வந்ததுனாலதான் வேக்குது, வேற ஒண்ணும் இல்லை. எதுக்குங்க பிறந்திருக்கோம்? யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நல்லது செய்யணும். இந்த உலகத்துல வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு. ஆனா சில பேருக்கு வந்துட்டு யாருமே இல்லை, எனக்கு யார் இருக்கா அப்படிங்கிற கவலை அதிகமா இருக்கு. ஒருத்தங்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அதனாலதான் இவங்க எல்லாத்துக்குமே நான் இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்களுக்கு அவங்களோட சொல்றது. இவங்க எல்லாத்துக்குமே நான் இருக்கேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் நீ வா, இதென்ன சொன்ன அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு. இந்த முட்டை இருந்தாங்க ஃபர்ஸ்ட் நான் சரி சரி அவங்க சாப்பிடுவாங்க நல்லா. ஏன் அப்படி கம்மியா வைக்கிறீங்க? வாங்கம்மா. இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, இந்த அம்மா வந்துட்டு பாத்தீங்கன்னா வாசுதலூர் பக்கத்துல வந்துட்டு சுப்பிரமணியாபுரம். இவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் கிடையாது. அங்கிட்டாக்க பாருங்கம்மா. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகல. அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்க. ஆனா நம்ம கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பார்வதி? நீங்க
பிள்ளையார் கோயிலுக்கு கிட்ட கார் நிற்கும்போது வந்தாங்க.
கொரோனா முடிஞ்சு வந்தீங்களா? அதுக்கு முன்னாடியா?
கொரோனாவுக்கு முன்ன.
முந்தி ஒரு 5-6 வருஷம் இருக்கும். ஆனா வரும்போது எப்படி வந்தாங்கன்னா சாகுற மாதிரி வந்தாங்க. யாருமே பாக்குறதுக்கு இல்லைன்னு இங்க வந்தாங்க நம்ம கோயிலை தேடி. அப்ப நான் சொன்னேன், நான் உங்களை பாத்துக்கிறேன், உங்களுக்கு பிள்ளையாகவும் உங்களுக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் அண்ணன் தம்பியாகவும் நான் பாத்துக்கிறேன், இங்க இருக்கீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பா இருக்கேம்மான்னு சொன்னாங்க. இப்ப பாருங்க ஆரோக்கியமா இருக்காங்க. அவங்களும் எனக்கு ஒரு குழந்தை தான். வாங்க பார்வதி, குழம்பு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க நிறைய பேர் நினைக்கலாம் நம்ம இந்த உலகத்துல எதை கொண்டுட்டு போறோம், நான் இருக்கேன் அப்படிங்கிறது யாராவது நமக்கு ஒருத்தங்க சொல்லணும். நான் இருக்கேன் உங்க எல்லாருக்கும், வாங்க எல்லாரும் சந்தோஷமா அம்மாவை கும்பிடுங்க. எல்லாரும் என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. எல்லாரும் வாங்க, என் குழந்தைகளாக இருங்க. அந்த தட்டு யாருக்கு திருவுக்கா?
இது சிரஞ்சி அம்மாவுக்கு, இது பாப்பாத்தி அம்மா.
சிரிஞ்சு அம்மா வந்திருக்காங்களோ? என்ன வேற எதுவும் பிரச்சனை இல்லையில?
சும்மா பாரு. இல்லை, இது பாப்பாத்தி அம்மா.
கிட்டத்துல வைங்க. இது யாருக்கு? கொஞ்சம் கிட்டத்துல வைங்க, நல்லா சாப்பிடட்டும். என்னை சாப்பிட்றதுக்கெல்லாம் செல்லம் கொடுத்துருவேன். என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன், என்ன கேட்டாலும் சாப்பாடு கொடுப்பேன். 2 வேளை காஃபி கொடுத்துட்டு இருந்தேங்க. இவங்க பார்த்தீங்கன்னா காலையில வந்து பார்த்தீங்கன்னா மண்டை வெல்லம் போட்டு தான் காஃபி போட்டு கொடுப்பேன். அதில் வந்து சுக்கு, இந்தாங்க இன்னும் கொஞ்சம் கையில் எடுத்துங்க, சுக்கு, ஏலக்காய், அதுக்கடுத்து வந்து மல்லி, துளசி, இதெல்லாம் இந்த ஒரு உரல் வச்சிருக்கேன். அதில் இடித்து காஃபி போட்டு மண்டை வெல்லம் போட்டு கொடுப்பேன். 2 வேளை மட்டும் குடிங்கன்னு சொன்னேன். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியாம தெரியாம வந்து காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், அப்போ இவங்க தெரியாம குடிக்கிறதுனால அவங்களுக்கு தேவை இருக்குதுன்னு நினச்சிட்டு காலையில் ஒரு டைம், 11 மணிக்கு ஒரு டைம், சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு டைம், 6 மணிக்கு ஒரு டைம், இப்படி 4 வேளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா என்னோட குழந்தைகள் வந்து என்ன பார்க்க வர்ற இவங்களை பற்றி நான் கண்டிப்பாக, அங்கே பாருங்க, இவங்களை பற்றி நான் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வீடியோ போடுவேன். முக்கியமானவங்க.
அங்காம பாருமா.
இந்தாங்க இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்துருவாங்க, இன்னொரு நாள் சொல்லுங்க.
ஏம்மா அங்காம பாருமா.
அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் குழந்தைகளுக்கு கொடுப்பேன். எப்படின்னா என்னை வந்து வெள்ளி செவ்வாய் ஞாயிறுக்கு வந்துட்டு என்னோட குழந்தைகள் எல்லாருமே கோயிலுக்கு பார்க்க வருவாங்க. அப்படி பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வாங்கிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு நிறைய வாங்கிட்டு வருவாங்க. ஸ்வீட்டு எல்லாம் பசங்களுக்கே தெரியும், எல்லாமே அவங்களுக்கே கொடுத்துருவேன். அது தவிர வந்துட்டு வடை எல்லாமே முறுக்கு இந்த மாதிரிலாம் போடுவேன். வெளியில சத்தம் கேட்குன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அது நாய்கள், அதையும் நிறைய வச்சிருக்கேன். தெருவில் நிறைய நாய்கள் இருக்கிறதெல்லாம் இங்கே தான் வந்து இருக்கும். அதுக்கு தனியாக வந்து சாப்பாடு தனியாக பொங்கி அதுவும் நான் கொடுப்பேன். கிட்டத்துல வைங்க. இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேத்துக்குள்ளே ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. நான் அதெல்லாம் சொல்லணும்னா விடிஞ்சிடும்.
சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் நான் எந்த சூழ்நிலைகளையுமே வந்துட்டு குறை வைக்க மாட்டேன். ஏன்னா காலையில வந்துட்டு அப்புறம் ஒரு அக்காட்ட கேட்டேன் இல்லையா, அந்த அக்காவை பத்தி நான் பிற சொல்றேன்னு. அந்த அக்கா தான் வந்துட்டு கீரை புடிங்கிட்டு வருவாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. காடுகள்ல போய் சிறுகீரை, மௌலிக்கீரை அப்படின்னு நிறைய புடிங்கிட்டு வருவாங்க. காலையெல்லாம் கீரை தான். வாரத்துல வந்துட்டு 2 நாள் கண்டிப்பா கீரை அந்த அக்காவால தான். ஏன்னா அவ்வளோ தூரம் அவங்க வந்துட்டு செய்வாங்க. இவங்க பேர் வந்து வள்ளி. இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்றேன். அதான் கண்டிப்பா நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்களோ எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ கண்டிப்பா வாங்க, புளியங்குடிக்கு வாங்க. புளியங்குடினா உங்களுக்கு அட்ரஸ் நாங்க வேணா சொல்றோம். கண்டிப்பா நீங்க வாங்க. அம்மா வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு என் கையினால சாப்பிட்டுட்டு கண்டிப்பா நீங்களும் என்னோட சொந்தங்களாகி நீங்க ஊருக்கு போங்க. உங்களுக்கும் கல்யாணம் முடியல, இவங்களுக்கு காது கேட்காது, கல்யாணம் முடியல, யாருமே கிடையாது. அதனால நான் இங்கே சரி இங்க வந்து இருந்துக்கோங்கக்கான்னு சொல்லிட்டு இங்கே இருக்க வச்சுக்கிட்டேன். இது யாருக்கு? ராசேரி உள்ள கூப்பிட வேண்டியதுதானே? சரி அடிப்பு. இந்த பொண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே இல்லாம நம்ம செத்துருவோம் அப்படின்னு தற்கொலை பண்ண போனவ. அதுக்கப்புறம் யாரோ சொல்லி இங்க வந்தா, ஏன் பாப்பா அப்படி கவலைப்படுத, இங்க வா அப்படின்னு அம்மா அடைக்கலம் கொடுத்து இப்ப அவங்களுக்கு திருமணத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். திருமங்கலத்துல வந்து மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். அவங்களுக்கு திருமணம். நீங்க எல்லாரும் வந்து அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணணும். இவங்களை தான். இது முத்துமாரிக்கா இன்னும் இருக்குதே அவளுக்கு. இந்த பையனோட அப்பா வந்துட்டு விட்டுட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டாங்க. அம்மாவும் இந்த பையனும் வந்தாங்க. நீ இங்கே வந்து இருங்கன்னு இங்க ஒரு ரூம் கொடுத்து இந்த பையனை இங்கே தான் நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இவங்க அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க. போதுமா தங்கம்? இந்த முட்டை உனக்கு வைக்க மறந்துட்டேன். இந்த சாப்பாடெல்லாம் இவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் காலியாயிடும். ஏன்னா இன்னும் பசங்க பூராமே குளிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. சரியா? நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். கண்டிப்பா வந்துட்டு நீங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஏரியால வந்தீங்கன்னா, குற்றாலம் நீங்க போனாலும் சரி, இது வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடி. புளியங்குடினா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்க இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா கோயிலுக்கு வாங்க, என்னைய பார்த்துட்டு கண்டிப்பா போங்க. நம்ம எல்லாருமே இந்த அம்மா வந்துட்டு உங்களுக்காக இருப்பேன். ஜெய் பவானி.